குபேரன் சிவனின் தலை சிறந்த பக்தனாக எப்படி ஆனார் இராவணன் குபேரனை இலங்கையிலிருந்து நாடு கடத்தியதாகவும் குபேரன் தாயகத்திற்கு ஓடி வந்ததாகவும் கதை உள்ளது தன் நாடு மற்றும் நாட்டு மக்களை இழந்த விரக்தியின் காரணமாக சிவனை வழிபட ஆரம்பித்து சிவபக்தனாக சிவனடியாராக மாறினார் சிவன் தன்னுடைய கருணையின் வெளிப்பாடாய் மற்றொரு நாட்டையும் உலகத்தின் அனைத்து செல்வங்களையும் குபேரனுக்கு வழங்கினார் குபேரனும் உலகத்தின் தலை சிறந்த செல்வந்தராக ஆனார் செல்வம் என்றால் குபேரன் என்று ஆகிவிட்டது குபேரன் ஒரு சிறந்த பக்தனாக ஆனார் எப்பொழுது ஒரு பக்தன்தான் சிறந்த பக்தன் என்று உணர ஆரம்பிக்கிறானோ அப்போதே அனைத்தையும் இழந்தவனாகிறான் அவர் ஏன் அப்படி நினைத்தார் என்றால் அவர் சிவனுக்காக மிக பெரும் அளவிலான செல்வங்களை அர்ப்பணித்தார் ஆனால் சிவன் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருள்களில் இருந்து திருநீற்றைத் தவிர வேறு எதையும் தொட்டது கூட இல்லை ஆனால் குபேரன்தான் மிகவும் அதிகமாக அர்ப்பணிப்பதால் தன்னை மிகச் சிறந்த பக்தனாக எண்ணிக்கொண்டான் ஒருநாள் சிவனிடம் வந்த குபேரன் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்ன செய்யட்டும் என்றார் சிவன் ஓ நீ எனக்கென்று எதுவும் செய்ய முடியாது உன்னால் எனக்கு என்ன செய்ய முடியும் ஏனென்றால் எனக்கு எதுவுமே தேவையில்லை நான் நன்றாகவே இருக்கிறேன் ஆனால் என்னுடைய மகனை எடுத்துக்கொள் என்று கூறி கணபதியை காட்டினார் இந்த பையன்தான் எப்பொழுதும் பசியோடே இருக்கிறான் அவனுக்கு நன்றாக உணவழி என்றார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற குபேரன் கணபதியை மதிய உணவு உண்ண அழைத்துச் சென்றார் அவர்கள் கணபதிக்கு உணவு பரிமாறினார்கள் அவர் சாப்பிட்டார் சாப்பிட்டார் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார் அவர்கள் உணவு பரிமாறிக் கொண்டே இருந்தார்கள் அவரும் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார் குபேரன் நூற்றுக்கணக்கான கணக்கான சமையல்காரர்களை வரவழைத்து மிகப்பெரிய அளவில் சமைக்க ஆரம்பித்தார் அவர்கள் இந்த உணவு அனைத்தையும் பரிமாறினர் ஆனால் அவர் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார் பயந்து போன குபேரன் நிறுத்துங்கள் இப்படியே நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தால் வயிறு வெடித்துவிடும் என்றார் அதற்கு கணபதி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் பாருங்கள் நான் இந்த பாம்பை அரைக்கச்சாக அணிந்திருக்கிறேன் என்னுடைய வயிற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் எனக்கு பசிக்கிறது பரிமாறுங்கள் என்றார் நீங்கள்தானே என்னுடைய பசியை கவனித்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்கள் என்றார் குபேரன் தன் சொத்து முழுவதையும் செலவிட்டான் மற்ற லோகங்களில் இருந்தும் உணவை வாங்கி பரிமாறினார்கள் அவற்றையும் உண்ட கணபதி என் வயிறு இன்னும் நிரம்பவில்லை தேவையான உணவு எங்கே என்று கேட்டார் அப்போதுதான் தன் சிறுமதியை உணர்ந்த உபேரன் சிவன் திருவடியை பணிந்தார் என்னுடைய செல்வங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு தூசுக்கு சமானம் என்பதை உணர்ந்தேன் ஒரு பெரும் பக்தன் என்று என்னை தவறாக நினைத்து நீங்கள் எனக்கு ஏற்கனவே கொடுத்ததில் ஒரு சிறு பங்கை திருப்பிக் கொடுத்தேன் என்றார் அந்த கணத்தில் இருந்து அவரது வாழ்க்கை மாறுபட்ட திசையில் நகரத் தொடங்கியது இந்த கதையின் முக்கிய நீதி செல்வம் அகந்தையுடன் இணைந்தால் வீணாகும் உண்மையான பக்தி மனப்பூர்வமானது ஆக வேண்டும் இறைவன் தரும் சோதனைகள் நம்மை மாற்ற உதவும் புகழை நோக்கி அல்ல பக்தியை நோக்கி வாழ வேண்டும்